இந்த வீடியோல நம்ம பாரதிதாசன் பேஸ் பண்ணி வர new book plus old புக்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க, இது இல்லாம எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ சிலபஸை வந்து கம்மி பண்ணிட்டதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். அதனால எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் படிச்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ சிலபஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாவேந்தர் கொடுத்துருப்பாங்க. அழகு 7ல ஓகேங்களா? ஸோ அழகு 7ல வந்து பாத்தீங்கன்னா பாவேந்தரை பத்தி கொடுத்துருப்பாங்க. பாவேந்தர் சிலபஸ்ல இருக்காரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம எங்கெங்க இருக்கு, இவருடைய பாடல் வரிகள் வந்துட்டு 6 to 10th 12th வரைக்கும் வந்துட்டு எது எதுல கொடுத்துருக்காங்க, ஸோ இதெல்லாமே தான் இதுல பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதை வச்சுதான் வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோ போறதுக்கு கொஞ்சம் ஊக்கமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கண்டென்ட் குள்ள போலாம். முதல் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனின் இயற்பெயர். சோ இவரோட இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். இயற்பெயர்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு பார்த்து வச்சுக்கோங்க. சோ கனக சுப்புரத்தினம். இவருடைய பிறப்பு வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் 29 1891ல வந்துட்டு பிறந்திருக்காரு. ஓகேங்களா? இறப்பு வந்து பாத்தீங்கன்னா அதே ஏப்ரல்ல தான் இறக்குறாரு, மறையறாரு. ஏப்ரல் 21 1964. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் பிறந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா புதுவை. ஓகேவா? புதுச்சேரி அப்படிங்கிற புதுவையில தான் பிறந்திருப்பாரு. இவரது பெற்றோர் பாத்தீங்கன்னா கனக சபை முதலியார், லக்குமி அம்மாள். அதே மாதிரி இவருடைய பேர் வந்துட்டு கனக சுப்புரத்தினம் தான். ஆனா வந்துட்டு பாரதிதாசனுடைய கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் இவருடைய பெயரை பாரதிதாசன் சொல்லி மாத்திக்கிட்டாரு. ஓகேங்களா? சோ பாரதியார் மீது இருக்கிற பற்றின் காரணமாக தான் கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிற அவருடைய பெயரை பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கிட்டாரு. இவருடைய புரட்சிகரமான கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. சோ இதை பத்தி தான் பாத்தீங்கன்னா இவருடைய கவிதைகள் இருக்கும், இவருடைய நூல்கள் இருக்கும். ஓகேங்களா? சோ இவர் இந்த மாதிரி புரட்சிகரமான கருத்துக்களை வந்துட்டு பாடுபொருளாக பாடியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவருடைய சிறப்பு பெயர் ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒண்ணு, புரட்சி கவி பாவேந்தர். ஓகேவா? சோ இவரோட சிறப்பு பெயர் புரட்சி கவின்னு சொல்லுவாங்க, பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர் நடத்தின இதழ்கள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முக்கியமான இதழ் வந்து பாத்தீங்கன்னா குயில். ஓகேங்களா? அடுத்து புதுவை அரசு, புதுவை அரசு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கவிதா மண்டலம், அடுத்து முல்லை. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவருடைய இதழ்கள். சோ இது வந்து பாத்தீங்கன்னா புதுவை முரசு, புதுவை அரசு கிடையாது, புதுவை முரசு. ஓகேங்களா? சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா புதுவையிலிருந்து வெளிவந்த சுயமரியாதை இதழ் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புதுவை முரசு. ஓகேங்களா? அரசு கிடையாது, புதுவை முரசு. அடுத்து பாத்தீங்கன்னா இவர் வந்து கவிஞரா இருந்திருக்காரு, இதழாளரா இருந்திருக்காரு, தமிழ் ஆசிரியரா அப்படின்னு சொல்லிட்டு பன்முக ஆற்றல் கொண்டவர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கவிதை மட்டும் இல்ல, கவிதை எழுதுவாரு, கதை எழுதுவாரு, கட்டுரை எழுதுவாரு, நாடகமும் எழுதுவார். ஓகேங்களா? சோ இந்த நாடக நூலான பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடக நூலுக்கு தான் 1969ல சாகித்ய அகாடமி விருது வழங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? சோ பிசிராந்தையார் அப்படிங்கிறது ஒரு நாடக நூல். சோ இது வந்து இதை கொடுத்துட்டு இது என்ன நூல், நாடக நூலா, கவிதை நூலா, கட்டுரை நூலான்னு கூட கேட்பாங்க. சோ இவருடைய எல்லா நூல்களும் எது புதினமா, கட்டுரையா, கதையான்னு பார்த்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழக அரசு இவருடைய பெயராலதான் வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில பல்கலைக்கழகத்தை நிறுவியிருக்கு. ஓகேங்களா? சோ திருச்சியில பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு நிறுவியிருக்கு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா புரட்சி கவி அப்படின்னு சொல்லிட்டு யாரால போற்றப்பட்டிருப்பார்னா அறிஞர் அண்ணாவாலா தான் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவி அப்படின்னு பாராட்டப்பட்டு 25,000 வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டிருப்பார். சோ எப்பன்னா 1946 ஜூலை 29. சோ இந்த டேட்ல தான் அறிஞர் அண்ணாவால் புரட்சி கவி என்று பாரதிதாசன் கௌரவிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் இவை பற்றி தம் பாடல்களில் உரக்க வெளிப்படுத்தியமையால் இவர் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவிஞர் என்று பாவேந்தர் என்றும் அழைக்கப்பட்டார். சோ புரட்சிகரமான கருத்துக்களை சொல்றதுனாலதான் பாத்தீங்கன்னா இவர் புரட்சி கவின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறார். சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவருக்கு வந்துட்டு என்னென்ன மொழியில புலமை மிக்கவன் பாத்தீங்கன்னா தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம். சோ இந்த மூணுலயுமே வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் புலமை மிக்கவர். அடுத்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு, வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே அப்படிங்கிற தமிழ் வாழ்த்து பாடலை புதுவை அரசு தனது தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது. நம்ம எப்படி நீராரும் கழலுடுத்த அதை வந்து தமிழ்தாய் வாழ்த்தாய் பாடுறோம், அதே மாதிரி புதுவை அரசோட தமிழ்தாய் வாழ்த்து இவர் எழுதின பாடலான வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே அப்படிங்கிற பாடலை தான் பாத்தீங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்தாக புதுவை அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது, புதுச்சேரி. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா சுப்புரத்தினம் ஒரு கவி அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்றாரு. ஓகேவா? யார சொல்றாருன்னா பாரதிதாசனை சொல்றாரு. சுப்புரத்தினம் ஒரு கவின்னு சொல்லிட்டு பாரதிதாசனை சொல்றாரு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய ரசூல் கம்சதோவ், அதாவது உருசிய நாட்டுடைய ரசூல் கம்சதேவ்ங்கிறது உருசிய நாட்டுடைய மா கவிஞர் வந்துட்டு ரசூல் கம்சதோவ். அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய ரசூல் கம்சதோவ் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேவா? தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என்று பாராட்டப்படுபவர் பாரதிதாசன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழக அரசு ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது வழங்கி வருது. பாவேந்தர் விருது, பெரியார் விருது, அண்ணா விருது, சோ இதெல்லாமே திருவள்ளுவர் விருது. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏர்லி ஜனவரி மாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? அததான் இங்க சொல்றாங்க. அதன்படி முதன் முதல்ல அந்த பாரதிதாசன் விருது பெற்றவர் யாருன்னு கேட்டா சுரதா தான். முதன் முதலில் பாரதிதாசன் விருது பெற்ற கவிஞர் சுரதா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வால்டிமிட்டமின் என்று பாரதிதாசனை பாடியார். சோ வால்டிமிட்டமின் அப்படிங்கிறவர் ஒரு நல்ல கவிஞர். ஓகேவா? சோ அவரை மாதிரி இவர் கவிதை எழுதுறாருன்னு சொல்லிட்டு பாரதிதாசனை பாராட்டியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம். சோ பாரதிதாசன் விருது பெற்றவர் சுரதா. வால்டிமிட்டமின் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசனை பாராட்டியவர் கவிமணி தேசிக விநாயகனம். அதே மாதிரி சுப்புரத்தினம் ஒரு கவி அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசனை பாராட்டியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் ஒரே இரவில், ஓகேவா, ஒரே நைட்ல எழுதிய நூலின் பெயர் பாத்தீங்கன்னா தமிழ் இயக்கம். சோ தமிழ் இயக்கம் அப்படிங்கிறது பாரதிதாசனுடைய நூல். இதை வந்து ஒரே இரவுல வந்து எழுதியிருப்பாரு. சோ இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாரதிதாசன் பரம்பரை என்ற ஒரு கவிஞர் பரம்பரையை அவர் காலத்திலே உருவானது. ஓகேவா? சோ பாரதிதாசனை பேஸ் பண்ணிதான் சுரதா வந்து பாத்தீங்கன்னா சுப்புரத்தின தாசன்னு சொல்லிட்டு தன்னோட பேரை மாத்தி இருந்திருப்பாரு. வாணி தாசன்னு சொல்லிட்டு அவரோட பேரை வந்து மாத்தி இருந்திருப்பாங்க. ஓகேவா? அதுதான் வந்து சொல்றாங்க பாரதிதாசன் பரம்பரை அப்படிங்கிற ஒரு கவிஞர் பரம்பரையே அவருடைய காலத்துல உருவானது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அவருடைய நூல்கள் சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? சோ பொருத்துகளை கொடுத்துட்டு கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒன்றை, பாரதிதாசன் எழுதிய நூல்களுள் தவறான ஒன்றை காண்கன்னு சொல்லி கேட்கலாம். எப்படி வேணாலும் கேட்கலாம். சோ அவருடைய முக்கியமான நூல்கள் கொடுத்திருக்கேன். இது இல்லாம புக்ல இல்லாத சில முக்கியமான நூல்களும் கொடுத்திருக்கேன். ஓகேவா? புக்லயும் கொடுத்திருக்கிறது இங்க இருக்கு, புக்ல இல்லாத எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் இங்க இருக்கு. ஓகேங்களா? சோ பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு 5 பகுதிகளாக வெளிவந்துள்ளது. ஓகேவா? சோ கல்வியில் சிறந்த பெண்கள், ஓகேவா, அந்த மாதிரி வரும் அந்த பாட்டு. குடும்ப விளக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 5 பகுதிகளாக இருக்கு. அடுத்து கண்ணகி புரட்சி காப்பியம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சேர தாண்டவம், குறிஞ்சி திட்டு, காதலா கடமையா, தமிழ் இயக்கம், தமிழச்சியின் கத்தி, எதிர்பாராத முத்தம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், மணிமேகலை வெண்பா, படித்த பெண்கள், இளைஞர் இலக்கியம், வீரத்தாய். அடுத்து புரட்சி கவி. ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா 11thல கொடுத்திருப்பாங்க. புரட்சி கவின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். வடமொழியில் எழுதப்பட்ட பில்கனியம் அப்படிங்கிற காவியத்தை தழுவி தமிழில் பாரதிதாசனால் 1937 எழுதப்பட்டது. சோ வடமொழியில் எழுதப்பட்ட பில்கனியம் அப்படிங்கிற நூலை வச்சுதான் என்ன பண்ணிருக்காரு, தமிழ்ல பாரதிதாசனால இந்த நூல் எழுதப்பட்டது. அதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவி. வடமொழியில பில்கனியம், சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவி. எந்த இயர்னு பார்த்து வச்சுக்கோங்க, 1937. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிசிராந்தையார். ஓகேவா? இப்பதான் சொன்னேன், இது அடிக்கடி கொஸ்டின்ல கேட்பாங்க. பிசிராந்தையார் அப்படிங்கிறது ஒரு நாடக நூல். கவிதையா, கட்டுரையா, கதையா, புதினமான்னு கேட்பாங்க. இது ஒரு நாடக நூல். இது வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். 1969ல தான் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கும். ஓகேங்களா? சோ இவர் இயற்றிய கவிதைகள் எல்லாமே பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற பேர்ல தொகுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? சோ கவிதைகளை வந்து மொத்தமா தொகுத்து பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள்னு சொல்லிட்டு தொகுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடும்ப விளக்கு என்னும் நூல் குடும்ப உறவுகள். சோ பாரதிதாசனுடைய ஒரு நூல் தான் குடும்ப விளக்கு. அந்த நூல் வந்து பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகள் அன்பு எனும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்துகிறது. கற்ற பெண்ணுடைய குடும்பமே பல்கலைக்கழகமாக மிளிரும் என்பதுங்கிறத இந்த நூல் காட்டுகிறது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? சோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவருடைய முக்கியமான பாடல் வரிகள் கொடுத்து இது யாரு வந்துட்டு எழுதுனாங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. சோ இது பாத்தீங்கன்னா எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். சொன்னது யாருன்னா பாரதிதாசன். ஓகேவா? சோ இது அடிக்கடி TNPSC கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும். சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும், இது TNPSC அடிக்கடி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லைன்னு சொல்லிட்டு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன்.
சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இருட்டறையில் உள்ளதடா உலகம், இருட்டறையில் உள்ளதடா உலகம் சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புதிய உலகு செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். சோ எது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன் தான். புதியதோர் உலகு செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உயிர்வை 32 உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்றும் இன்பத்தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும் நெஞ்சினில் தூய்மை உண்டாகி வீரம் வரும். சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேவா? உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழை யாரு? பாரதிதாசன். அடுத்து தமிழுக்கும் அமுதென்று பேர். சோ இதுல பாட்டே இருக்கு, இது என்னைக்குமே உங்களுக்கு மறக்காதுன்னு நினைக்கிறேன். தமிழுக்கும் அமுதென்று பேர் இன்ப தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர்னு சொல்லிட்டு அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். அடுத்து எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, இது யாருன்னா பாரதிதாசன் தான். சோ இந்த கூற்று எல்லாமே TNPSC கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அடுத்து கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி. சோ இது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி. அடுத்து சோ இது வந்துட்டு பாத்தீங்கன்னா அதே லைன் தான். புதியதோர் உலகு செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் பாரதிதாசன். சோ இந்த கொட்டேஷன் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாத்தீங்கன்னா இந்த செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் அடிக்கடி TNPSC கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உறுதி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி TNPSC கேட்டிருக்காங்க. உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று எண்ணார்க்கு இறுதி இறுதி அப்படின்னு புரட்சிகரமான இந்த கருத்தை சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று எண்ணார்க்கு இறுதி இறுதி. அடுத்து சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி புதிய அறம் பாட வந்த அறிஞன் மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி யாரை பாரதிதாசன் புகழ்ந்துள்ளார். சோ இதெல்லாம் பாரதிதாசன் கிடையாது, பாரதியார பாரதிதாசன் இப்படி எல்லாம் புகழ்ந்திருக்காரு. ஓகேவா? சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி புதிய அறம் பாட வந்த அறிஞன் மரம் பாட வந்த மறவன் என்று பாரதியாரை யார் புகழ்ந்துள்ளார்னு கேட்டா பாரதிதாசன். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பாரதிதாசன் பரம்பரை என்ற ஒரு பரம்பரையே உருவானதுன்னு சொன்னாங்கல்ல. சோ அதான் வந்து பாத்தீங்கன்னா வாணிதாசன் அப்படிங்கிற ஒரு பாரதிதாசனோட மாணவன். தமிழ் ஒளியும் வந்து பாத்தீங்கன்னா என்னது பாரதிதாசனின் மாணவன். சோ இவங்க ரெண்டு பேருமே பாரதிதாசனோட மாணவர். அதே மாதிரி சுரதா வந்துட்டு தன் பெயரை சுப்புரத்தின தாசன் சொல்லிட்டு பாரதிதாசன் மேல இருந்த பற்றின் காரணமாக அவரோட பெயரை வந்துட்டு சுப்புரத்தின தாசன் சொல்லிட்டு சுரதா மாத்திக்கிட்டாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புக்ல இருக்க கொட்டேஷன் பார்க்கலாம். சோ புக்ல வந்து பாத்தீங்கன்னா இடையில இந்த மாதிரி கொடுத்துட்டு இது பாரதிதாசன் சொல்லியிருந்திருப்பாரு, பாரதியார் கொடுத்து சொல்லியிருந்திருப்பாரு, பெருஞ்சித்திரனார் சொல்லியிருந்திருப்பான்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி கண்டென்ட். ஓகேவா? இது கொடுத்தும் கேட்பாங்க. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது சொன்னது யாருன்னா பாவேந்தர். சோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு, TNPSC அடிக்கடி கேட்கிற ஒண்ணு, பார்த்து வச்சுக்கோங்க. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உனையும் நீயே, இத்தரை கொய்யா பிஞ்சு நீ அதில் சிற்றெரும்பே, அத்தனை பேரும் மெய்யாய் அப்படித்தானே மானே, பித்தேறி மேல்கீழ் என்று மக்கள் தான் பேசல் என்னே. சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன்.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அறைக்குள் யாழிசை ஏதென்று சென்று எட்டி பார்த்தேன் பேத்தி நெட்டுரு பண்ணினால் நீதிநூல் திரட்டையே. சோ அறைக்குள் போயிட்டு என்னன்னு பாத்துருக்காரு, பேத்தி வந்து பாத்தீங்கன்னா நெட்டு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஓகேவா? நெட்டுரு பண்ணினால், அதான் சொல்றாங்க பாரதிதாசன். அடுத்து வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று சொன்னவர் பாரதிதாசன். சோ பாரதிதாசன் என்னென்ன சொன்னார்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்து கவிதையை உரையாடலாக மாற்றுங்கன்னு சொல்லிட்டு மகள் சொல்கிறாள், தாய் சொல்கிறாள், மகள் மேலும் சொல்கிறாய், தாய் சொல்லும் சமாதானம் பின்னும் மகளும் அதற்கு தாய். இதெல்லாம் சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாஸ் பண்ணி இதை வந்து ஒரு தடவை வாட்சி விட்டுக்கோங்க. இது யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாரதிதாசன் தான். சோ இதெல்லாம் சொன்னோம்னா ரொம்ப நேரமாயிட்டு இருக்கும், உங்களுக்கும் போர் அடிக்கும், வீடியோவை பாதியில நிறுத்திட்டு போயிருவீங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வள்ளல் பச்சையப்பர் கூவம் நதிக்கரையில் குளித்து விட்டு அருகிலுள்ள கோவிலில் வழிபட்டதாக குறிப்பு ஒன்று அவரது நாட்குறிப்பில் இருக்கிறது. பாரதிதாசன் பக்கிங்காம் கால்வாயில் மயிலை சீனி வேங்கடசாமி, ஜீவானந்தம் உள்ளிட்ட நண்பர்களுடன் படகு பயணம் செய்திருக்கிறார். ஓகேவா? சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா வள்ளல் பச்சையப்பர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாரதிதாசனுடைய பக்கிங்காம் கால்வாயில மயிலை சீனி வேங்கடசாமி, ஜீவானந்தம் உள்ளிட்ட நண்பர்களுடன் வந்து பாத்தீங்கன்னா படகு பயணம் செய்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்க பாரதிதாசனும் வர்றதுனால சொல்றாங்க. இதெல்லாம் சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனுடைய நூல்கள் கொடுத்திருந்திருப்பாங்க. பாண்டியன் பரிசு, தமிழச்சியின் கத்தி, இருண்ட வீடு, எதிர்பாராத முத்தம், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், வீரத்தாய், புரட்சி கவி. இந்த நூல்கள் எல்லாமே நம்ம ஆல்ரெடி நூல்கள்ல பாத்துட்டோம், பாரதிதாசன் நூல்கள்ல பார்த்தாச்சு. ஓகேங்களா? சோ கண்ணதாசன் வந்துட்டு ஆட்டனந்தி ஆதிமந்தி மாங்கனி இயேசுகாவியம். சோ இவரும் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். சோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இலக்கிய நயம் பாராட்டுக. அந்த இருளாட்கருக்கும் உலகு கண்டேன், அவ்வாறே வான் கண்டேன், திசைகள் கண்டேன், பிந்தியந்தங்காரிருள்தான் சிரித்ததுண்டோ, பெருஞ்சிரிப்பின் ஒளிமுத்தோ நிலவே நீதான், சிந்தாமல் சிதறாமல் அழகையெல்லாம் சேகரித்து குளிரேற்றி ஒளிரும் ஊட்டி இந்தா வென்றே இயற்கை என்னை வானில் எழில் வாழ்வை சித்தரித்த வண்ணந்தானோன்னு சொல்லிட்டு சொன்னது யாருன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? அடுத்து தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. ஆல்ரெடி சொன்னேன், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு சொன்னது யாரு? பாரதிதாசன். அடுத்து வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு புக்லயும் ரிப்பீட்டா இருக்கு. சோ இதுக்கு முன்னாடி நான் இதை சொல்லியிருப்பேன், அது new book. ஓகேங்களா? சோ இது வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, இது வந்து ஓல்டு புக்ல. நான் old book plus new book ரெண்டுலயுமே எங்கெங்க இருக்கோ அதை எடுத்து உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துருக்கேன். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான், இந்த பாரிடை துயில்வோர் கண்ணிற் பாய்ந்திடும் எழுச்சி நீதான், ஊரினை நாட்டை இந்த உலகினை ஒன்று சேர்க்க பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணே. சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? சோ பார்த்து வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம் படி இறந்த தமிழ் நான் மறை பிறந்ததென்று சொல்லும்படி ஜாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி சேதி அப்படி தெரிந்துபடி தீமை வந்திடுமே மறுபடி. பாரதிதாசன். ஓகேங்களா? அறம்படி பொருள் படின்லாம் வந்துச்சுன்னா பாரதிதாசன். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கிளையினில் பாம்பு தொங்க விழுந்ததென்று குரங்கு தொட்டு விளக்கினை தொட்ட பிள்ளை வெடுக்கென குதித்ததை போல் கிளைதோறும் குதித்து தாவி கீழுள்ள விழுவதையெல்லாம் ஒளிப்பாம்பா எண்ணி எண்ணி உச்சி போய் தன்வால் பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனது குரங்கை பத்தி சொல்லியிருந்திருப்பாரு. குரங்குன்னு வந்திருக்கும். ஏன்னா பாரதிதாசன் அழகின் சிரிப்புல சொல்லியிருந்திருப்பார். பாரதிதாசன் அழகின் சிரிப்பு நூலையும் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பாட்டு இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்பாங்க, அழகின் சிரிப்பு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பெண்கட்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும் கல்வியை பேணுதற்கே, கல்வியில்லாத பெண்கள் களநிலம் அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம் நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை. கல்வி பெற்ற பெண்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்தோட பல்கலைக்கழகமாக வந்து மிளிருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குடும்ப விளக்கு அப்படிங்கிற பாடத்துல அப்படிங்கிற நூல்ல வந்துட்டு பாரதிதாசன் இந்த பாடலை சொல்லியிருந்திருப்பாரு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு லைன். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம் அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம் நல்ல புதல்வர்கள் விளைந்துதல் இல்லை. சொன்னது யாரு? பாரதிதாசன். சோ அது பாத்தீங்கன்னா அந்த ஒரு சும்மா புக் பேக்ல வந்து கொடுத்திருப்பாங்க. பாரதிதாசன் பிறந்தது பாத்தீங்கன்னா ஏப்ரல் 29 1891 புதுச்சேரியில பிறந்தாரு. இயற்பெயர் சுப்புரத்தினம், பெற்றோர் கனகசபை லக்குமி. அடுத்து பாரதியாருடன் கொண்ட நெருங்கிய தொடர்பினால் பாரதிதாசன் என்று தன் பெயரை அமைத்துக் கொண்டார். கரெக்ட். ஓகேங்களா? அடுத்து தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர். பாவேந்தர் புரட்சி கவி அப்படிங்கிற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர். இவர் இயற்றிய நூல்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழ் இயக்கம். இவர் மறைந்த ஆண்டு அதே ஏப்ரல் 21ஆம் தேதி 1964. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கவிஞர் பாரதிதாசன் வந்துட்டு மயிலோட கழுத்து நீண்டி இருப்பதை நகைச்சுவையா சொல்றாரு. அயலான் வீட்டில் அறையில் நடப்பதை எட்டி பார்க்காதிருப்பதற்கே இயற்கை என்னை இப்பெண்களுக்கெல்லாம் குட்டை கழுத்தை கொடுத்தான், உனக்கோ கரையில்லா கலாப மயிலே நிமிர்ந்து நிற்க நீள் கழுத்து அணிந்தான். ஓகேவா? சோ பெண்கள் வந்துட்டு மத்தவங்க வீட்டுல நடக்கிறத எட்டி பார்ப்பாங்களாம். அதனாலதான் வந்து ஆண்டவன் வந்துட்டு பாத்தீங்கன்னா குட்டை கழுத்தை கொடுத்திருக்காரு, மயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான நீள் கழுத்தை கொடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு நகைச்சுவையா சொல்லியிருந்திருப்பாரு. ஓகேவா? பாரதிதாசன். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பாரதியார் உலக கவி, அகத்தில் அன்பும் பரந்துயர்ந்த அறிவினிலே ஒளியும் வாய்ந்தோர் ஓரூர் கொரு நாட்டுக்குரியதானே ஓட்டைச்சான் நினைப்புடையர் அல்லர் மற்றும் வீரர் அவர் மக்களிலே மேல்கீழ் என்று விழுவதை கிள்ளிவிட வேண்டும் என்போர் சீருயர்ந்த கவிஞரிடம் எதிர்பார்க்கின்ற செம்மை நலம் எல்லாமும் அவர்பார் கண்டோம். சோ பாரதிதாசன். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லைன்னு சொல்லியிருப்பாங்க. சோ பாரதிதாசன். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பாரதிதாசனுடைய புரட்சிகரமான கருத்துக்கள். சோ எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. ஓகேவா? எங்கள் பகைவர் எங்கோ மறந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என தமிழர் எழுச்சி பெற விளையும் பாரதிதாசன். இந்த சொன்னது பாரதிதாசன் தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையகம் இல்லானும் அங்கில்லை பிறர் நலத்தை எனதென்று தனியொருவன் சொல்லான் அங்கே அப்படின்னு பொது உடைமை விரும்பி வரவேற்கிறார் பாரதிதாசன். ஓகேங்களா? சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்றும் இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்றும் பாவேந்தர் பாரதிதாசன் திருக்குறளை போற்றி புகழ்ந்துள்ளார். சோ ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒண்ணு. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, இதோட மூணாவது தடவை பாக்குறோம். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை போற்றாரு. யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்து வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் பொல்லாததில்லை புரை தீர்த்த வாழ்வினிலே அழைத்துச் சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கிந்நிலத்தே. சொன்னது யாருன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? சோ பார்த்து வச்சுக்கோங்க, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. நெக்ஸ்ட் ஒன், தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் சொல்லிட்டு இந்த பெரியாரை வந்து பாத்தீங்கன்னா ஈவேரா பெரியாரை பாவேந்தர் வந்துட்டு சொல்லியிருந்திருப்பார். ஓகேவா? தொண்டு செய்து பழுத்த பழம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை பாவேந்தர் வந்து சொல்லியிருந்திருப்பார். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் தமிழின் பழஞ்சிறப்பினை பெருமிதம் பொங்க பின்வருமாறு பாடுகிறார். சோ என்னன்னு பாத்தீங்கன்னா திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் அப்படின்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதி. இதெல்லாம் old book பார்த்து வச்சுக்கோங்க. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் சொன்னது பாவேந்தர் பாரதிதாசன். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து தனிமனித தத்துவமாம் இருளை போக்கி சகமக்கள் ஒன்றென்பதுணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவர் தரு சுவடி சாலை புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். சோ யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஸ்ரீமதி இளவாளர் உலகில் மானிடமதில் ஏதிது போலொரு சேலினை இணை நேரிரு விழி கோகனன வினோத அதரம் மலர்வாய் திறந்ததொரு வார்த்தை சொல்லாலே. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பழைய புக்ல இருக்கும். ஓகேங்களா? சோ 11th 12th பழைய புக்ல இருக்கும். சோ பாரதிதாசன் தான் சொல்லியிருந்திருப்பார். ஸ்ரீமதின்னு வந்தாலே என்னது பாரதிதாசன் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சிற்றூரும் வரப்பெடுத்த ஆறும் வயலும், ஓகேவா, ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிலைப்புழைப்பை தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலைபிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை? பொற்றுகளை கடல் முத்தை மணிக்குளத்தை போயெடுக்க அடக்கி மூச்செவரின் மூச்சு. சோ இது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். வாசிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஓகேங்களா? சோ சிற்றோரெடுத்தும் வரப்பெடுத்தும் வயலும் இதெல்லாம் வந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னது மலை பிளந்து கனிகள் வெட்டி, சோ இதெல்லாம் வந்தா பாத்தீங்கன்னா பாரதிதாசன். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையகம், கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கால் கசடர்க்கு தூக்குமரம் அங்கே உண்டாம். சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேவா? சோ எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான அது எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும், பாரதிதாசன். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தேனோக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி. ஓகேவா? சோ இந்த மாதிரி கனி இனி. ஓகேங்களா? அடுத்து எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே, உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கு இறுதி இறுதி. சோ இது மூணுமே ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்ஸ், TNPSC அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஓகேவா? சோ புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன், இது ரெண்டும் ஆல்ரெடி பார்த்தாச்சு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தாரும் உறுதி உறுதி ஒன்றே சமூகம், இது வந்து இப்பதான் பாக்குறோம். தேனோக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி. ஓகேங்களா? சோ இது வந்துட்டு நம்ம இப்பதான் பாக்குறோம், இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொண்டு செய்வோர்க்கு தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே. ஓகேவா? தொண்டு செய்வாய் தமிழுக்கு, தமிழுக்கு போய் தொண்டு செய்யுங்க, துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே அப்படின்னு சொல்லிட்டு பாவேந்தர் சொல்றாரு. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இணையீன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்றால் தினையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகுமே. சோ யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேவா? எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இணையின்ற தந்தைக்கும் தாய்க்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தம் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று யாரு சொல்றாங்க? ரசூல் கம்சதோவ். ஓகேவா? உருசிய கவிஞர் ரசூல் கம்சதோவ் போலவே பாரதிதாசனும் விளக்குகிறார். ஓகேங்களா? பாரதிதாசன் வந்துட்டு தமிழ்நாட்டுடைய என்னது ரசூல் கம்சதோவ், அதான் இங்க சொல்றாங்க. இது வந்து பாடினது வந்து பாத்தீங்கன்னா ரசூல் கம்சதோவ். ஓகேவா? உருசிய கவிஞர். அந்த மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னா அது போலவே பாவேந்தர் பாரதிதாசனும் விளங்குகிறான்னு சொல்லி சொல்றாங்க. சோ அவ்வளவுதான். சோ நம்ம எல்லா கூற்றுமே வந்துட்டு டு அது என்ன சொல்றது, ஓல்டு புக்ல இருந்து நியூ புக்ல இருக்கிற எல்லாமே பார்த்தாச்சு. அவர் என்னென்ன சொன்னாரு, என்னென்ன பாடல் வரிகள் வந்துட்டு அவரை பத்தி கொடுத்திருக்காங்க எல்லாமே பார்த்தாச்சு. ஓகேங்களா? சோ இதுக்கான பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நான் பாரதிதாசன் மட்டும் புக்ல எங்கெங்க கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அதற்கான பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நான் telegram ல கொடுத்திருக்கேன். போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னாலே தெரியும். ஓகேவா? அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலடியார் ஓல்டு புக்கான பிடிஎஃப். ஓகேங்களா? ஸோ அடிக்கடி பிடிஎஃப் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன், வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அப்பதான் நெக்ஸ்ட் வீடியோ போறதுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். ஓகேங்களா? So thank you friends. Next வீடியோல இன்னொரு கவிஞரை பத்தி பார்க்கலாம்.